என்னடி அம்சம் இது? லீலா வாசல்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா.
அதான்க்கா எனக்கும் தெரியல, எழுப்புங்க.
அடியே லீலா, என்னாச்சுக்கா? அது சரி, எதுக்கு காலையிலேயே என்ன பார்க்க வந்திருக்கீங்க? யாரும் தவறிட்டாங்களா? அடியே, காலங்காத்தால என்ன வார்த்தை பேசுற? நாங்கெல்லாம் ஒண்ணும் உன் வீட்டுக்குள்ள வரல, நீதான் வாசல்ல வந்து கிடக்குற. அட ஆமா, பாத்தீங்களாக்கா என் நிலைமைய? என்னடி ஆச்சு?
நேத்து நைட்டு உங்க வீட்டுக்காரர் கூட சண்டை வந்து அவர் உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாராக்கா?
அடியே, லீலா அவரை துரத்தாம இருந்தா சரிட்டேன். அதானே, என்ன அந்த ஆளு துரத்திடுவானா? துரத்துறதுக்கு தான் நான் விட்டுருவானா? சரி சொல்லு லீலா, என்ன ஆச்சு? ஏக்கா, என் மாமியாக்காரி ஊர்ல இருந்து வந்திருக்கா. அவதான்க்கா மார்கழி மாசம் கோலம் போடுறது பொம்பளைகளுக்கு ரொம்ப நல்லது, போய் கோலம் போட்டுட்டு வான்னு என்ன அஞ்சு மணிக்கே அனுப்பி வச்சுட்டா. பாதி தூக்கத்துல வந்தனா அதான் அப்படியே தூங்கிட்டேன் போல் இருக்குது.
பரவாயில்லையே, மாமியார் பேச்செல்லாம் கரெக்டா கேக்குறீங்க.
இப்போ அவ பேச்ச கேட்டு கோலம் போடுறேன்டி. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அவளையே போட்டுடுறேன். சரியா போச்சு போ. ஏண்டி லீலா, உன் புருஷனுக்கே பயப்பட மாட்ட, மாமியாருக்கு என்னமோ இம்புட்டு பயப்படுற? என்ன பண்ணி தொலைக்கிறது? ஊர்ல என் மாமியாக்காரிக்கு சொத்து பத்து இருக்கு. என் மாமியாக்காரிய வீட்டை விட்டு துரத்தி விட ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அப்படி பண்ணேன்னு வைங்க, கோவத்துல சொத்த பூரா அவ மகக்காரிக்கு கொடுத்தாலும் கொடுத்துருவா. அதனாலதான் ஒன்னும் பேசாம அவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கிறேன். சரிக்கா, நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன். சரி சரி போ. அடியே மருமவளே. என்ன அத்த இம்புட்டு நேரம் எங்கடி போன? நீங்க தானே சொன்னீங்க மார்கழி மாசம் பொம்பளைங்க கோலம் போடுறது நல்லது, போய் வாசல்ல கோலம் போட்டுட்டு வான்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்போ என்னமோ தெரியாத மாதிரி கேக்குறீங்க. அது எனக்கு தெரியும், கோலம் போட்டுட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா? பின்ன எம்புட்டு நேரம் ஆகும்? வர வர உனக்கு வாயி நீளமுடி. நீளமாவாத்த இருக்கு. காலையில கோல்கேட் பேஸ்ட வச்சுட்டேன் பல்லு விளக்குனே, அப்புறம் எப்படி நீளமாச்சுன்னு தெரியலையே. என்னடி நக்கலா? அத்த, நான் ஒன்னும் உங்களை நக்கல் பண்ணல, நீங்க தான் என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போடியே போடி, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? ராத்திரி பூரா பஸ்ல வந்தது ஒரே அசதியா இருக்கு. நான் இங்கனையே செத்த படுக்கிறேன். நீயே காலையில சாப்பாட்டுக்கு கோழி அடிச்சு குழம்பு வச்சிரு. சரி அடி. சரிங்க அத்த, படுத்துக்கோங்க. என்னம்மா பிரீத்திகா, சீக்கிரமே எந்திரிச்சிட்டியா? ஆமாமா, தூக்கம் வரல, அதான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். சரி சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி தான் புகுந்த வீட்டுல சீக்கிரமா எந்திரிக்கணும். புகுந்த வீட்டுல போய் அம்மா பேரை நீ தான் காப்பாத்தணும். பிரீத்திமா. என்னம்மா? நீ வீட்டுல இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் சமையல் செய்ய கத்துக்கோ. உன் மாமியா வேற ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ஒருத்தி மட்டும் தனியா தான் சமைக்கணும். அந்த அம்மா வயசான அம்மா, பொழுதுக்கும் படுத்த மணியமா தான் இருக்கும். நீதாமா ஒத்தையால வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யணும். அதனால இப்பத்துல இருந்தே கத்துக்கோ. உங்க அன்னிக்காரிய பாரு, ஒண்ணுமே தெரியாம வந்து என்கிட்ட அம்புட்டு திட்டு வாங்கினா.
அந்த மாதிரி நீ யாருக்கிட்டையும் வாங்கிடக்கூடாது. ஓ நல்லதுக்கு தான் அம்மா சொல்றேன். என்ன? சரிம்மா, நான் கத்துக்கிறேன். ஹலோ, யாரு?
அம்மா, நான் தான் ஜனனி பேசுறேன்.
ஜனனியா? எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. பிரீத்திகா இருந்தா கொடுங்களேன், அவகிட்ட பேசணும்.
தோ பிரீத்திகா என் பக்கத்துல தான் உட்கார்ந்திருக்கா, பொறு குடுக்கறேன். இந்தாம்மா, ஜனனி பேசுறா. ஹலோ ஜனனி.
என்னடி, ரெண்டு மூணு நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போனேன், இப்போ அங்கேயே செட்டில் ஆயிட்டியா?
இல்லடி, என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க, அதான்.
தெரியும் தெரியும், விஜய் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
அப்படியா? இப்போ என்ன விஷயமா ஃபோன் பண்ண?
வேற என்ன, விஜய் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் உனக்கு கிஃப்டா கொடுத்தாருல, அந்த ஃபோனுக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணி பார்த்திருக்காரு. நீ எடுக்கவே இல்லைல, அதான் எனக்கு ஃபோன் பண்ணாரு.
என்னாச்சு ஜனனி, என்ன விஷயம்?
அவர் உன்னை பார்க்க உன் ஊருக்கே வந்திருக்காராம். நேத்து நைட்டே வந்துட்டாராம். அவர் ஃப்ரெண்டு வீட்ல தங்கியிருக்காராம். இன்னைக்கு பதினோரு மணிக்கு உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாரு.
இப்போ சொல்ற?
சாரிடி, நேத்து நைட்டே அவர் சொல்லிட்டாரு, நான் தான் மறந்துட்டேன். கோவிச்சுக்காத. அவர் எந்த அட்ரஸுக்கு உன்னை வர சொல்றாரோ அந்த அட்ரஸ உங்க அன்னிக்கு வாட்ஸ்அப் பண்றேன். ஓகே?
சரி சரி, வைக்கிறேன். என்னம்மா பிரீத்திகா, என்ன சொன்னா? அது ஒண்ணும் இல்லம்மா, ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணணும்ல, அத பத்தி தான் சொன்னா. ஓஹோ, சரி சரி. அண்ணி, விஜய் என்ன பாக்குறதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்காராம். அப்படியா? எனக்கும் விஜய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வா பிரீத்திகா, போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்ன அண்ணி சந்தோஷப்படுறீங்க? அது சரி, நீ ஏன் வருத்தப்படுற? பின்ன அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான். ஆமா ஆமா, உங்க அம்மா கிட்ட என்ன, நம்ம விஜய பார்க்க போறோம்னா சொல்லிட்டு போப் போறோம், வேற ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு தான் போப் போறோம். இல்ல அண்ணி, என்ன காரணம் சொன்னாலும் அம்மா என்ன அனுப்புவாங்களான்னு தான் தெரியல. பேசுற விதத்துல பேசுனா உங்க அம்மா நிச்சயம் அனுப்புவாங்க. இல்ல அண்ணி வேணாம், தேவையில்லாம எதுக்கு பிரச்சனை, நான் விஜய பார்க்க வரலன்னு சொல்லிடுறேன். அப்படியே போட்டனா பாரு, உங்க அம்மா கிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியும். நீ வா, நான் பேசிக்கிறேன். சரி வாங்க. அத்தை. என்னடி? இல்ல அத்தை, வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குது. எது? ஐயோ எனக்கு இல்ல அத்தை, உங்க பொண்ணு பிரீத்திகாவுக்கு தான். பிரீத்திகாவுக்கா? ஆமா ஆமா, பின்ன ஊர்ல இருந்து வந்த பிள்ளைய வெளியில எங்கேயுமே கூட்டிட்டு போகல, அப்ப போர் அடிக்கத்தானே செய்யும். ஆமா அத்தை, பிரீத்திகா பாவம். நான் வேணா அவளை வெளியில கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? அத்தை, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா போய் என்ன பண்ண போறோம்? நீங்களும் பேசாட்டுக்கு எங்க கூடயே வந்துருங்க, நாம மூணு பேரும் ஒன்னா போயிட்டு வந்துருவோம். அண்ணி, எதுக்காக அம்மாவை கூப்பிடுறீங்க? அம்மாவும் கூட வந்தா மாட்டிப்போம் அண்ணி. எனக்கு எல்லாம் தெரியும், நீ அமைதியா நின்னு வேடிக்கை மட்டும் பாரு. சரி. என்ன அத்த, கிளம்புங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம். நான் வரலடி, ஏன்னா முந்தி மாதிரி எல்லாம் இல்ல, கொஞ்ச தூரம் வெயில்ல நடந்து போனாலே கிறுகிறுன்னு வந்துருது. அது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வயசு பிள்ளைங்க வேற, வேகமா நடப்பீங்க. என்னால நடக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வந்துடுறோம். சரி சரி, நானும் லீலா வீட்டுக்கு போய் செத்த நேரம் பேசிட்டு இருந்துட்டு வாரேன். ஆ.
லீலாக்கா, உங்க மாமியா வந்ததா கேள்விப்பட்டேன். என்ன பண்றாங்க?
வேற என்ன பண்ணுவா, நைட்டெல்லாம் பஸ்ல வந்தது அலுப்பா இருக்குதாமா, அதனால படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. ஏக்கா, உங்களுக்கு vijayakanth பிடிக்குமா? என்னடி கேள்வி இது? எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் படமெல்லாம் அப்படி பாப்பேன். கருப்பா இருந்தாலும் அழகா லட்சணமா இருப்பாரு. இப்படி செத்து போயிருவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா, காலையில அவர் செத்துட்டாருன்னு நியூஸ பார்த்ததும் எனக்கும் சாக்காதான் இருந்துச்சு. என்ன பண்றது, விதி யார விட்டுச்சு.
நான் ரெண்டு நாளா நியூஸ் சேனலை தான் பாத்துக்கிட்டே இருந்தேன். ஆமாடி, நானும் தான். ரொம்ப நல்ல மனுஷனாண்டி இப்பத்தான் சொல்றானுங்க. நான் கூட அவரை ரொம்ப கோவக்காரர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஹம், இப்பத்தான் சொல்றானுங்க கேப்டனு நிறைய உதவி பண்ணிருக்கிறாராம். மக்களுக்கு உண்மையா உதவி பண்ண நினைக்கிறவங்க அரசாங்க பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. மக்களுக்காக தான் பணத்தை கூட கொடுக்க தயாரா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் அரசியலுக்கு வரணும்னு நான் எதிர்பார்த்தேன். என்ன பண்றது, அப்படிப்பட்டவரு கண்ணு முன்னாடியே இருந்தும் கண்டுக்காம விட்டது நம்ம தப்பு தானே. இதுல நம்ம தப்பு என்னக்கா இருக்கு?
ஆமா ஆமா, அவர் தூக்கி அடிச்சிருவேன்னு ஒரு தடவை சொன்னாலும் சொன்னாரு. மனுஷன் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரோ தெரியல. ஆனா அத இப்ப வரைக்கும் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆமா, அப்படி காமிச்சா மக்களுக்கு அவர் மேல கெட்ட அபிப்பிராயம் தானே வரும். அது மட்டும் இல்லக்கா, எம்புட்டுத்தேன் நல்லது பண்ணாலும் ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் ஜனங்க அத பத்தி தான் பேசுவாங்க. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இப்ப மட்டும் அவர் உசுரோட இருந்திருந்தாருன்னு வெயி, நான் அவருக்கு தாண்டி ஓட்ட போட்டிருப்பேன். மக்கள் அவருக்கே ஓட்டு போட்டிருந்திருக்கலாம். ஏங்கா அடி போடி, மக்கள் எப்படி தெரியுமா ஓட்டு போடுவாங்க? எங்க தாத்தா அந்த கட்சி, எங்க அப்பாவும் அந்த கட்சி, அதனால நானும் அந்த கட்சிக்கே ஓட்டு போடுறேன்னு பாதி பேர் போடுவாங்க. மீதி இருக்கவங்க யாரு எவருன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சின்னத்துல யாரு நின்னாலும் போய் போட்டு வந்துருவாங்க. நல்லவங்களா கெட்டவங்களான்னு கூட பார்க்க மாட்டாங்க. சின்னத்தை பார்த்தே ஓட்டு போட்டு வந்துருவாங்க. அப்படி சொல்லுக்கா, அதான் உண்மை. அவ்வளவு நல்லது செஞ்சும் என்ன பிரயோஜனம்? பாவம் கொடுத்து வைக்கலையே. என்னதான் இருந்தாலும் அவர் கொடுத்து வச்சவர் தான். என்னக்கா சொல்றீங்க? எதை வச்சு கொடுத்து வச்சவருங்கிறீங்க? பாரு லீலா, காசு பணமெல்லாம் முக்கியம் இல்ல. அவருக்கு நல்ல பொண்டாட்டி நல்ல பிள்ளைங்க கிடைச்சிருக்காங்க. அப்போ அவரு கொடுத்து வச்சவர் தானே? ஆமாக்கா ஆமா. அவர் பொண்டாட்டி அவரை கண்ணும் கருத்துமா குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அப்போ அவர் கொடுத்து வச்சவர் தான். அவரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கு நமக்கு தாண்டி கொடுத்து வைக்கல.
அதுவும் சரிதான்.
அவர் பொண்டாட்டிய கெட்டவங்கன்னு சொல்றாங்க.
அட போடி, நான் ஒன்னு கேக்குறேன். உன் வீட்டுக்காரன் பிச்சைக்காரவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாருன்னு வெயி, நீ என்ன பண்ணுவ?
என்ன மீறி போட்டுருவானா அந்த பரதேசி பைய? நான் செலவுக்கு காசு வேணும்னு சிறுக சிறுக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பிச்சைக்காரங்களுக்கு கொண்டு போய் ஆயிரம் ரூபாய் போடுவானா? அப்படி போட்டான்னு வைங்க, வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்.
பாத்தியா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே நீ இந்த குதி குதிக்கிற. கொஞ்சம் யோசிச்சு பாரு. கேப்டன் அவ்வளவு உதவி பண்ணிருக்கிறாருன்னா அவங்க பொண்டாட்டி சம்மதம் இல்லாம பண்ணிருக்க முடியாது.
ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான்.
இந்த சோசியல் மீடியாவுல பொய்யா தாக்கா பரப்பிக்கிட்டு அலையிறானுங்க. எது உண்மை எது பொய்யினே கண்டுபிடிக்க முடியல. கெட்டவங்கள நல்லவங்களாக்கிடுறானுங்க, நல்லவங்கள கெட்டவங்களாக்கிடுறானுங்க. என்னத்த சொல்ல. அடிய லீலா எந்திரிச்சிட்டா போல் இருக்குது. பொறுக்கா, மாமியா கிளவி கூப்பிடுது, போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். சரி சரி போ. எத்தே. ஆமாடி ஆமா, எனக்கு வர்ற கோபத்துல உன்னை எத்தணும்னு தான் நினைச்சேன். நீ ஏ எத்துன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எத்தாம இருக்க முடியுமா? அத்தை, நான் உங்களை எத்த சொல்லல, அத்தான்னு சொன்னேன். அது என்ன எத்த நொத்தன்ட்டு அத்தன்னு கூப்பிட வாயு வலிக்குதோ? என்னம்மா நல்லா இருக்கீங்களா? ஏன் நான் ஊர்ல இழுத்துக்கிட்டு கிடந்தேன்னு என் மருமக சொன்னாளா? ஐயோ அத்தை, நான்லாம் அப்படி எதுவும் சொல்லல. நான் யாருக்கிட்ட சொன்னாலும் உங்களை பத்தி நல்ல விதமா தான் சொல்லுவேன். இல்லக்கா? அதான் இல்லன்னு நீயே உன் வாயால சொல்லிட்டியே, அப்புறம் என்ன அவள்கிட்ட கேக்குறது?
எங்களை ஞாபகம் இருக்கா?
ஆமா, எங்களை ஞாபகம் இருக்கா? எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. ரோசாலி முன்னைய விட இப்ப இன்னும் பெருத்து போயிட்டா. அப்புறம் netavali?
என் பேரு netavali இல்ல, ஆம்சவல்லி.
இல்ல இல்ல, நல்லா பானை மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கிற உன் பேரை நெட்டவள்ளினே மாத்தி வச்சுக்கடி. அது சரி, குடும்ப பொம்பளைங்க தானடி நீங்க. வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம காலங்காத்தாலேயே வெட்டி கதை பேச வந்துட்டீங்க. என்ன பொம்பளைங்க நீங்க?
ஏமோ வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தேமா வந்திருக்கிறோம்.
அப்போ சரி. அடியே
என்ன அத்தை?
டீ போடு.
என் வீட்டுக்காரர் தான் அத்தை போடுவாரு, நாளா போட மாட்டேன்.
சொல்றேன்லடி, டீ போடு.
வயசுல பெரியவங்க நீங்க, நீங்களே போட சொல்லும் போது போடாம இருந்தா எப்படி? சரிடி, இன்னையில இருந்து உன்ன டீ போட்டே பேசுறேன்டி. இப்போ சந்தோஷமாடி? எம்மா இடுப்பு போச்சு.
பாத்து எந்திரிங்கக்கா.
இடுப்பு வலிக்குதே. கிளடி நாசமா போறவ. இன்னும் இந்த யமன் இவளை விட்டு வச்சிருக்கிறான் பாரு. சீக்கிரமே கொண்டுகிட்டு போக.
ஏக்கா கொஞ்சம் அமைதியா பேசுங்க. கிழவி உங்களை தான் உத்து பாத்துக்கிட்டு இருக்கா.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே வாடி போடின்னு பேசுவ.
நீங்க தானே டீ போட சொன்னீங்க.
அடியே அறிவு கட்டவளே, நான் பாலை காய்ச்சி டீ போட சொன்னேன்.
பால் டீயவா சொன்னீங்க?
ஆமாடி.
மன்னிச்சிருங்க அத்தை.
சரி, கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொன்னேனே, வெச்சியா?
ஆமா அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே கோழி அடிச்சு வத்த குழம்பு வச்சிருக்கேன்.
கோழிய அடிச்சு வத்த குழம்பு வச்சிருக்கியா?
ஆமா அத்தை, நம்ம வீட்ல கோழி இல்ல, பக்கத்து தெரு பாப்பாத்தி வீட்ல தான் இருக்கு. அதனால அவ வீட்டுக்கு போய் கோழிய ஓங்கி அடிச்சேன். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்து வத்த குழம்பு வச்சேன்.
சோழி முடிஞ்சுச்சு. நாம கொஞ்சம் தள்ளி நிக்கிறது நல்லது. ஏன்னா கிளவி கோவத்துல லீலாக்காவா எத்தி உதைப்பா. லீலாக்கா நம்ம மேலதான் வந்து விழுகும். அப்புறம் நம்மளுக்குள்ள அடிபடும்.
என்னடி நக்கலா?
இல்ல அத்தை.
கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறதுன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அப்படித்தானே?
ஆமா அத்தை, தெரியாது.
இந்த நடிப்பெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ. உங்க அப்பா இருக்கானே, அடுத்த வீட்டு கோழிய ஈர துணி போத்தி போத்தி ஆட்டைய போட்டுட்டு போயிருவான். அந்த பரம்பரையில வந்த உனக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறதுனா கூட என்னன்னு தெரியாதோ? பாருடி, மரியாதையா இன்னைக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்கிற. அப்படி இல்லன்னு வெயி, நான் ஒன்னும் அடிச்சிருவேன், ஜாக்கிரத.
கிழவி என்ன பாடுபடுத்துறா, சொத்துக்காக இதெல்லாம் பொறுத்து போக வேண்டியது இருக்கு. ச்சே.
விஜய், விஜய்,
பிரீத்திகா அழாத, ப்ளீஸ் ப்ளீஸ் பிரீத்திகா அழாத.
என்னால அழுகாம இருக்க முடியல விஜய். அழறத தவிர எனக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல.
பரவாயில்ல, விஜய் பார்க்க நல்லா தான் இருக்காரு, நல்ல குணமாவும் நடந்துக்கிறாரு.
பிரீத்திகா, நீ அழறத பாக்குறதுக்கான கஷ்டப்பட்டு இங்க வந்தேன். நீ அழுகிறத பாக்க எனக்கு கஷ்டமா இருக்கு.
நிஜமாவா?
ஆமா, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம கண்ணு முன்னாடியே அழுதா கஷ்டமா தானே இருக்கும்.
ஆமா பிரீத்திகா, நீ அழுதா அவர் கஷ்டப்படுவாரு. தினமும் ரூமுக்குள்ள அழுதுட்டு தானே இருக்க. இப்போ அவரை பார்த்து அழ வந்தியா இல்ல பேச வந்தியா?
பேசுறதுக்கு தான் வந்தேன்.
அப்போ அழறத நிறுத்திட்டு பேசு.
ம், சாரி விஜய்.
அதான பார்த்தேன், வந்து இவ்ளோ நேரம் ஆச்சே, இன்னும் வாயிலிருந்து சாரிங்கிற வார்த்தை வரலையேன்னு நினைச்சேன், வந்துருச்சு. ஆமா, இவங்க யாரு?
இவங்க தான் எங்க அண்ணி.
ஓ, நீ பேசுறத ஒட்டு கேட்டு உங்க அம்மா கிட்ட சொன்னதா சொன்னியே, அவங்க தானே இவங்க?
ஆமா ஆமா, அவங்களே தான்.
நான் ஒண்ணும் ஒட்டெல்லாம் கேட்கல. அன்னைக்கு இவள சாப்பிட கூப்பிடுறதுக்கு தான் ரூமுக்கு போனேன். அங்க இவ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கத பார்த்து பயந்துட்டேன். அத்தை கிட்ட சொல்றதுதான் நல்லதுன்னு தோணுச்சு, அதான் சொன்னேன்.
கோவப்படாதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அது இருக்கட்டும், இப்ப மட்டும் எங்க லவ்வுக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
எங்க அத்தை பிரீத்திகாவுக்கு பாத்திருக்க மாப்பிள்ள நல்லாவே இல்ல. நல்லா இல்லைனா கூட பரவாயில்லங்க, அந்த குடும்பம் எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அதுலயும் அவங்க அக்கா ரொம்ப ரொம்ப கோவக்காரவங்க. பிரீத்திகா மட்டும் அந்த வீட்டுக்கு மருமகள் ஆனா அவ்வளவுதான், கொடுமைப்படுத்தியே சாகடிச்சிருவாங்க. உங்க ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. நீங்க வந்து பிரீத்திகாவை பொண்ணு கேட்டா நிச்சயமா எங்க அத்தை சம்மதிப்பாங்க. ஆனா லவ்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ஆனா என்னால வர முடியாது. எங்க அண்ணனுக்கு இப்போதான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில
எங்க வீட்ல இத பத்தி பேசுனா பிரச்சனை தான் வரும். அதனாலதான் நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறேன். நீங்க கொஞ்சம் எங்களுக்காக வீட்ல பேசுங்களேன்.
அட நீங்க வேற ஏங்க, எங்க அத்தைய மீறி எங்க வீட்ல யாரும் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஆனா ஒண்ணு, அந்த குடும்பத்தை எனக்கு அவ்வளவா பிடிக்கல. பேசும்போதே சிடு சிடுன்னு பேசுறாங்க. அநேகமா எங்க வீட்டுக்காரரும் என் மாமனாரும் அந்த மாப்பிளைய பார்த்தா கண்டிப்பா வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நானும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த என்னால முடிஞ்சதை பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் பேசாட்டுக்கு ஓடி போயிருங்களேன்.
கண்டிப்பா பிரீத்திகா, அவங்க அம்மாவை நோகடிச்சிட்டு என் கூட வரமாட்டா. அப்படி வர்றதா இருந்தா நான் எப்பவோ கூட்டிட்டு போயிருப்பேன். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம். கல்யாண தேதி எல்லாம் இன்னும் குறிக்கலைல, அது வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். என்ன பிரீத்திகா, உனக்கு ஓகே தானே?
ம், அதுக்குள்ள ஏதாவது நடந்துருச்சுன்னா?
எதுவும் நடக்காது, கவலைப்படாத. அப்படியும் ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம லவ் பண்ற விஷயத்த உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லாம உனக்கு பாத்திருக்க மாப்பிள்ளை கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன். சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாத.
சரி விஜய். பிரீத்திகா, நேரம் ஆயிருச்சு. சரி விஜய், பார்க்கலாம். நான் வரேன்.
சரி பிரீத்திகா, சும்மா சும்மா அழாத. உன் கூட நான் எப்பவுமே இருப்பேன், சரியா?
சரி.